தமிழ்ல ரீசெண்டா ரிலீஸ் ஆன ஒரு ப்ரொபகாண்டா படமான இந்த annapoorani படக்குழுவினர் மேல ஒரு வழக்கு ஒண்ணு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த annapoorani படம் எப்பேற்பட்ட அயோக்கியத்தனமான கருத்துள்ள படம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட மட்டகரமான படத்தை எடுத்த அந்த படக்குழுவினர் மேல ஒரு வழக்கு பதிவு ஒண்ணு செஞ்சிருக்காங்க. ஏன், எதனால அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். லேடி சூப்பர் ஸ்டார்னு அவங்கள அவங்களே கூப்பிட்டுக்கிற இந்த நயன்தாரா இருக்காங்க இல்லையா, அவங்க சமீபத்துல படு கேவலமான மட்டகரமான ஒரு படத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த படமானது படுதோல்வி. தோல்வினா தோல்வி, உங்க வீட்டு தோல்வி இல்ல எங்க வீட்டு தோல்வி இல்ல, படுதோல்வி. அந்த படத்தோடைய ப்ரொடியூசர் தலையில துண்டு போட்டு தான் சுத்தி நிற்கிறாரு. இந்த மட்டகரமான டப்பா படத்துக்கு நயன்தாரா அவர்கள் கோடி கோடியா சம்பளம் வாங்கியிருக்காங்க. இந்த படத்தோடைய பட்ஜெட்ல எழுபது சதவீதம், கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் நயன்தாராவோட சம்பளம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட கான்செப்டே பாத்தீங்கன்னா, நீங்க இந்த படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த தீகாக்காரங்க காலகாலமா ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா, இந்த பொய்யான கதைகள், இந்த பொய்யான புனைக்கதைகள், இதை எல்லாத்தையுமே ஒரு ஸ்கிரிப்ட் ஃபார்மட்டா மாத்தி இப்படிப்பட்ட படு மோசமான மட்டகரமான ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கானுங்க. நேரடியாக பிராமணர்களை தாக்கி, இந்துக்களுடைய நம்பிக்கைகளை தாக்கி இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கானுங்க. இதே மாதிரி வேற யாராச்சும் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை தாக்கி, குறிப்பிட்ட மதத்தினரை தாக்கி படம் எடுத்தாங்கன்னா இதுங்க எல்லாம் சும்மா இருக்குங்க? நீங்களே சொல்லுங்க, இதுங்கெல்லாம் சும்மா இருக்குங்களா? கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் ஒண்ணு வந்தது. அந்த படம் வரைச்ச இவங்க எப்படி எல்லாம் பொங்குனாங்க நீங்களே பாத்தீங்க தானே, எப்படி எல்லாம் பொங்குனாங்க. அதே மாதிரி ரோஜான்னு ஒரு படம், மணிரத்னம் அவர்கள் எடுத்த ரோஜான்னு ஒரு படம். அதுக்கப்புறம் விஸ்வரூபம், நம்முடைய கமல்ஹாசன் அவர்கள் எடுத்த விஸ்வரூபம் படம். இந்த படங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தது அப்படிங்கிறத நாமளே பார்த்தோம். ஆனா இந்துக்களை அப்படி நோண்டி படம் எடுக்கும்போது இந்துக்கள் இது மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை பண்ணி நீங்க பாத்திருக்கீங்களா? அப்போ பெருசா எந்த பிரச்சனையும் பண்ணல. பட் இப்போ நிறைய பேர் பண்றாங்க. தனிப்பட்ட நபர்கள் யாரும் பண்றதில்ல, இந்துக்களுக்காக இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் பண்றாங்க. அதுவும் எல்லா இந்துக்களும் பண்றாங்களானா கிடையாது. ரோஜா, விஸ்வரூபம் போன்ற படங்கள் வரும்பொழுது எவ்வளவு பேர் எப்படிலாம் போராட்டம் பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்கலன்னா தயவு செய்து யூடியூப்ல போய் தேடி பாருங்க. அவங்க பண்ண அந்த போராட்டங்கள் ஃபுட்டேஜஸ் எல்லாமே உங்களுக்கே கிடைக்கும். இந்துக்கள் எப்பவாச்சும் இது மாதிரி போராட்டம் பண்ணிருக்காங்களா? இந்துக்களுக்கு எதிராகவோ இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராகவோ இது மாதிரி படங்கள் வரும்பொழுது அவங்க இது மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணி நீங்க பாத்திருக்கீங்களா? இந்துக்கள் பாட்டு இருக்காங்க, அவங்க பெருசா எந்த விதமான சண்டை சச்சரவுக்குள்ள போறதும் கிடையாது. ஆனா அவங்களையே போய் கடிச்சு வைக்கிறானுங்க. சரி, இந்த பட விவகாரத்துக்கு வரலாம். இந்த படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய காட்சிகள், வசனங்கள் இது எல்லாமே ஹேட் ஸ்பீச் மாதிரி இருக்கு அப்படி மாதிரி சொல்லி யாரோ ஒருத்தர் இந்த படக்குழுவினர் மேல வழக்கு ஒண்ணு பதிவு செஞ்சிருக்காரு. இங்க அந்த நியூஸ் கார்டு போடுற தயவு செய்து பாருங்க. annapoorani படக்குழுவினர் மீது புகார். குருக்களின் மகள் மாமிசத்தை சமைப்பது போன்ற காட்சிகளும் ராமரும் சீதையும் மாமிசம் சாப்பிட்டு இருப்பதாக இஸ்லாமியராக நடித்துள்ள ஜெய் பேசுவது போல வசனம் வைத்திருப்பதாகவும் குறிப்பிட்டு annapoorani படக்குழு மீது ஹிந்து ஐடி செல் என்ற அமைப்பின் நிறுவனர் மும்பையில் புகார். புகாரின் பேரில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல். நான் கூட தமிழகத்துலதான் இது மாதிரி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னு நினைச்சேன். ஆனா தமிழகத்துல கிடையாது. கேஸ் ஃபைல் பண்ணது மும்பைல. மும்பைல எதுக்கு இது மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அயோக்கியத்தனமான கருத்துள்ள படத்தை எடுத்த இந்த படக்குழுவினர் இருக்கானுங்க இல்லையா, இவனுங்க ஹிந்திலையும் இந்த படத்தை டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கானுங்க. அதாவது இவனுங்க சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிட்டானுங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்லணும். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இவனுங்க தமிழ்ல மட்டும் இந்த படத்தை எடுத்துருந்தாங்கன்னு வைங்களேன், இங்க இருக்கக்கூடிய இந்த ஹிந்து ஆக்டிவிஸ்ட் எல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த படத்துல வந்த அதை மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமான காட்சிகளை வெட்டி எடுத்து அதுக்கு இங்கிலீஷ்லயோ ஹிந்திலேயோ டப்பிங் பண்ணியோ இல்லைன்னா சப்டைட்டில் போட்டோ பாருங்க தமிழ்ல ரிலீஸ் ஆன இந்த படத்துல இது மாதிரியான ஹிந்து ஹேட் ஸ்பீச் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வைரல் பண்ணிருப்பாங்க. ஆனா அத மாதிரி கஷ்டப்பட்டு நீங்க பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுங்க, நாங்களே ஹிந்தில டப்பிங் பண்ணிடுறோம் அப்படி மாதிரி ஹிந்தில இவனுங்க எந்த தைரியத்துல இப்படிப்பட்ட ஒரு படத்தை டப்பிங் பண்ணானுங்கன்னு தெரியல. அது மாதிரி டப்பிங் பண்ணி ரிலீஸும் பண்ணிருக்காங்க. அதான் சொன்ன சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிட்டானுங்க, ஆப்புல தேடி போய் உட்கார்ந்துட்டானுங்க. இதைத்தான் அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, தன்வினை தன்னை சுடும்னு. நல்லா சுட்டுச்சா அனுபவிங்கடா ராஸ்கல்ஸ். சோ மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.